நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வடிவினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜனவரி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை. ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த கரத்தில் நம்மையே ஒப்பு கொடுத்து நாம் பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த வேளைகளில் கடவுளுடைய அருளை இழந்துவிட்ட சவுல் இதோ மடிந்து போகிற ஒரு நிலையை இன்றைய சாமுவேல் நூல் அடையாளப்படுத்தி நமக்கு விவரிக்கிறது. கடவுளுடைய அருளை பல்வேறு நிலைகளில் புறம் தள்ளிய ஒரு மனிதராக சவுல் நின்று இறுதியில் அவர் போரில் மடிந்தார் என்கிற செய்தியை அடையாளப்படுத்தும் இந்த வார்த்தைகள், நாமும் ஆண்டவருக்குள் பயணிக்காத போது இறுதியில் நாம் எல்லாவற்றையும் இழக்க நேரிடுகிற வேதனை உண்டு என்பதை இந்த வாசகங்கள் அடையாளப்படுத்துகிறது. இதை உணர்ந்தவர்களாக, கடவுளை விட்டு ஒரு நாளும் விலகாத பிள்ளைகளாக, அவருடைய வழியில் நடக்கிற ஆற்றலுள்ள பிள்ளைகளாக விளங்க அருள் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
ஆண்டவரே, எம்மை மீட்குமாறு உம் முக ஒளியை காட்டியருளும். ஆண்டவரே, எம்மை மீட்குமாறு உம் முக ஒளியை காட்டியருளும்.
இன்று திருப்பாடல் 80 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவியாக, ஆண்டவரே எம்மை மீட்குமாறு உம் முக ஒளியை காட்டியருளும். ஆண்டவரே நம்மை மீட்டெடுத்து நமக்கு உதவி செய்கிறார். இந்த உலக துன்பங்களுக்குள், உலக போராட்டங்களுக்குள் நாம் மூழ்கிவிடாதபடி அவருடைய முக ஒளியை தந்து நம்மை மீட்கிற ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவரே, எம்மை மீட்குமாறு உம் முக ஒளியை காட்டியருளும். ஆண்டவரே, எம்மை மீட்குமாறு உம் முக ஒளியை காட்டியருளும்.
இஸ்ரேலின் ஆயரே செவிசாயும், யோசேப்பை மந்தையென நடத்தி செல்கின்றவரே, கெருபுகளின் மீது வீற்றிருப்பவரே ஒளிர்ந்திடும் என்கிற வார்த்தை. கடவுள் இஸ்ரேல் மக்களாயிருக்கிற கடவுளுக்கு செவிசாய்க்கிற பிள்ளைகளை ஆயராக நின்று வழிநடத்துகிற மந்தையென நம்மை எந்நாளும் பேணி காக்கிற ஆண்டவர் தாமே நம் ஆண்டவர். அவரை நாம் எல்லா நேரத்திலும் புகழ்ந்து பாடி ஆராதிக்கிற போது அவர் நம்மை தொடர்ந்து அவருடைய ஆற்றலால் நிறைத்து வழி நடத்துகிறார். இதோ அவருடைய கிருபையால் நாம் நிறைத்து வழிநடத்தப்பட அருள் வேண்டி மன்றாடுவோம்.
ஆண்டவரே, எம்மை மீட்குமாறு உம் முக ஒளியை காட்டியருளும். ஆண்டவரே, எம்மை மீட்குமாறு உம் முக ஒளியை காட்டியருளும்.
படைகளின் கடவுளாம் ஆண்டவரே, உம் மக்களின் வேண்டுதலுக்கு எதிராக எத்தனை நாள் நீர் சினம் கொண்டிருப்பீர் என்கிற வார்த்தையின்படி நம்மீதும் கடவுள் ஒருவேளை சினம் கொண்டிருக்கிறார் என்றால் இந்த வார்த்தைகளை சொல்லி கண்ணீரை உணவாக நாங்கள் அளிக்கிறோம் ஆண்டவரே, கண்ணீராம் உணவை அவர்கள் உண்ணச் செய்தீர் என்ற வார்த்தையின்படி நாங்கள் வேதனையில் இருக்கிற இந்த நிலையை மாற்றியருளும் என்று மன்றாடுவோம்.
ஆண்டவரே, எம்மை மீட்குமாறு உம்முக ஒளியை காட்டியருளும். ஆண்டவரே, எம்மை மீட்குமாறு உம்முக ஒளியை காட்டியருளும்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். உமது முக ஒளியை எமக்கு நீர் காட்டுகிற போது நாங்கள் வாழ்விக்கப்படுகிறோம், மீட்கப்படுகிறோம். இந்த அருள் நிறைந்த ஆசீர் எங்களுக்கு இன்று கிடைக்க அருள் வேண்டி மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.